கரூர் ரயில் நிலையத்திற்கு முன்பு பயணிகளை யார் முதலில் ஏற்றிச் செல்வது என்பது குறித்து மினி பேருந்து ஓட்டுநர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். கரூர் ரயில் நிலையத்தில் நாள் ஒன்றுக்கு 50க்கும் மேற்பட்ட ரயில் வண்டிகள் வந்து செல்கின்றன. இதில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் கரூர் வழியாக பயணம் செய்து வருகின்றனர். பயணிகள் ரயில் நிலையத்திற்கு வெளியே உள்ள பேருந்து நிறுத்தம் வரை சென்று மினி பேருந்துகள் மற்றும் அரசு நகர பேருந்துகளை பயன்படுத்துகின்றனர். இதனால் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுவதாக கூறி அடிக்கடி மினி பேருந்து ஓட்டுநர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று காலை ரயில் நிலையத்திலிருந்து வெளியே வந்த பயணிகளை யார் முதலில் ஏற்றி செல்வது என்ற போட்டியில் மினி பேருந்துகளுக்கு முன்பு ஆட்டோக்களை நிறுத்தியதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பயணிகளை வைத்துக்கொண்டு பேருந்து ஓட்டுநர்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல முடியாமல் பயணிகள் அவதி அடைந்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இரு தரப்பினரிடமும் பேசி சுமூக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போலீசாருக்கு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.